வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம மலர் தீர்வுகளும் பண பிரச்சனைகளும், அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெமெடிஸ் பார்த்தீங்கன்னா gorse, GORSE, gorse or gorse water, அவங்களுக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நாங்கள் எங்களுடைய வழக்கத்தில் கார்ஸ்ன்னு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியவே முடியாது, எந்த தருணத்திலையும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது, அந்த மாதிரி மனநிலை இருக்கணும். அவங்க நல்லா வார்த்தையை கவனிச்சுக்கிங்க. அந்த மாதிரியான மனநிலை இருந்துச்சுன்னா கார்ஸ் சாப்பிட்டு வர தினம் ஒரு வேளையோ இரண்டு வேளையோ, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்யக்கூடிய தொழில்களில் எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இவர்கள் பணம் நமக்கு வராது, நம்மளாம் எங்கடா வாழ்க்கையில் பெரிய ஆளாக போகிறோம் என்று முழு நம்பிக்கை அற்றவர்களுக்கு கார்ஸ் தினந்தோறும் ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பிட்டு வர நிச்சயமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கலாம். உங்கள் வாசுதேவ கண்ணன்.